ஆண்டவரையே தொழுவோம் சர்வேஸ்வரா சுவாமி மனுஷர் சயனத்தால் இழைப்பாரி உமக்கு ஸ்தோத்திரம் இன்றென செய்து என்னால் செய்யப்பட்ட பாவங்களை எல்லாம் பொறுத்துள்ள வேண்டும் என்று தேவரை மன்றாடுகின்றேன் அவைகள் தேவரருடைய அளவில்லாத மகிமைக்கும் நன்மை தரத்திற்கும் விரோதமாயிருக்கிறதுனாலே முழுவதும் அவைகளை வெறுக்கிறேன் இந்த ராத்திரியிலே திடீர் மரணத்திலும் துர்கனகு முதலான பசாசின் சோதனைகளாலும் அடியனுக்கு மோசம் வரவட்டாமல் காத்துக்கொள்ளும் என் என் மரண வேளையிலே இஷ்டப்பட்டு உமது சிலுவையிலே ஆமனோடு தழுவி உயிர் விடவும் உமது ராசியத்திலே உம்மோடு நிரந்தரம் அடியை விளைப்பாறவும் கிருவை செய்துள்ளும் ஆமேன் நீ நித்திரை செய்ய படுக்கையில் உன் படுக்கையை கல்லறையாக எண்ணி நித்திரை சாயலாக மரணம் எத்தனை விரைவாய் வரலாம் என்றும் அப்போது உலக சுகு வெகுவான எண்ணங்களையெல்லாம் எவ்விதமாகும் என்றும் சிந்திப்பாய் சயன இளைப்பாற்றியால் கையில் சுவாமிக்கு பணிபுரிய அதிக சக்தி உண்டாக உன் சயனத்தை அவர் மேல் திருவளத்திற்கு தூய மனதோடு ஒப்புக்கொடு நித்திரையிலே நீ விடும் சுவாசம் எல்லாம் வாசிகளும் இடைவிடாது செய்யும் ஒப்பாக வேண்டுமென்று விரும்பி உன் ரட்சணியுடைய திருக்கரத்தில் உறங்குவதாக எண்ணுவாய் சேசு மரியே சூசையே என் கடைசி அவஸ்தையில் எனக்கு உதவி செய்திடலும் மட்டில்லாத தயை சுருவையாயிருக்கிற நித்திய சர்வேஸ்வராம் உமக்கு மிகவும் பிரியமுள்ள திருக்குமாரன் மனோவாக்கு கெட்டாத கொடிய வேதனை படவும் அவர் படும் வேதனையை கண்டு அவர் திருத்தாயார் சொல்லிலடங்காத சொல்லில் அடங்காத எங்கள் பாவம் காரணமாகையால் நாங்கள் பாவத்தின் அகோரத்தைக் கண்டு அஞ்சி நடுங்கி மனஸ்தாபப்படவும் இனி ஒரு நாளும் பாவத்தை செய்யாதிருக்கவும் செய்த பாவத்திற்கு தபசு செய்யவும் எங்கள் மேல் உமக்குள்ள மட்டில்லாத சிநேகத்தை எங்களால் ஆன மட்டும் இவ்வுலகில் உம்மை நேசிக்கவும் நித்தியத்தில் இடைவிடாமல் நேசித்து வரவும் உமது சிநேகம் சகல மனிதர் இருதயத்திலும் பற்றி எரியவும் அக்கினி யானம் குறையவும் சத்திய வேதம் பரவவும் சத்திய ராசாக்கள் தங்களுக்குள்ளே சமாதானமாய் இருக்கவும் திருச்சபையை விட்டு பிரிந்தவர்கள் திரும்ப அதில் பிரவேசிக்கவும் அச்சிஷ்ட பாப்பு நினைத்த தர்ம காரியங்கள் ஜெயமாகவும் பஞ்சம் படை நோய்கள் நீங்கவும் உத்திரிக்கிற வேதனைப்படுகிற ஆத்துமாக்கள் அவதி குறையவும் நான் யாருக்காக வேண்டிக் கொள்ள வேண்டும் என்று தேவரே திருபுளமாயிருக்கிறீரோ அவர்கள் எல்லாரும் உமது விசேஷ நன்மையை கைகொள்ளவும் உமது திருக்குமாரன் எங்களுக்காக சிந்தனை விளைமதியா திரு ரத்தத்தையும் அவர் திருத்தாயார் அனுபவித்த சொல்லிலடங்காத வியாகுலத்தையும் சிலுமையின் பேரடைந்த அச்சிஷ்டவர்களுடைய வேண்டுதலையும் குறித்து அடியார்கள் கேட்கிற மன்றாட்டுக்கு இறங்கி கிருபை செய்திருந்த வேண்டும் என்று தேவரீரை இறந்து மன்றாடிக் கொள்கிறோம் இடைவிடாமல் சுதிப்பிக்கப்பட தகுதி உள்ளதுமாய் மிகுந்த மதுரமுள்ள பூசிதுமாய் இருக்கிற பர்ம திவ்ய நற்கருணைக்கு அணி வரத காலம் முடியாத ஆராதனையும் சுதியும் சோத்திரமும் உண்டாக கடவுது ஜென்ம பாவம் இல்லாமல் உற்பவித்து எப்போதும் பரிசுத்த கண்ணியாய் எமது ஆண்டுமாய் கொண்டாடப்பட்டவளுமாயிருக்கிற வந்தோம் எங்கள் அவசரங்களில் நாங்கள் வேண்டிக் கொள்வதற்கு நீ பாரமுகமாகிறதையும் ஆசிர்வதிக்கப்பட்டவளுமாய் மோட்சம் உடையவளுமாய் இருக்கிற நித்திய கண்ணிகையே சகல ஆபத்துகளிலும் இருந்தும் எங்களை கொள்ளும் தேவ பிரசாதத்தின் தாயே மாதாவே அச்சிஷ்ட மாதாவே எங்கள் மாற்றனுடைய சோதனையிலும் மரண வேலையிலும் உமது திருக்குமாரனை வேண்டிக் கொள்ளும் எங்களை காக்கவும் ஆளவரை கைகுண்டு நடத்தவும் வேண்டுமென்று உமது திருப்பாதத்தை முக்தி செய்து மன்றாடுகிறேன் ஆமே தொட்டால் போதும் என் உடலெல்லாம் அற்புதம் காணும் ஏ சொன்னால் போதும் என் மனமெல்லாம் சுகமாய்வாரும்

Bye-bye.

எஸ்ஆயா இருபத்தி நான்கு ஒன்று இதோ ஆண்டவர் பூவுலகை வெறுமையாக்கி பாலடையச் செய்து அதன் நிலப்பரப்பை உருக்குலைய செய்து அதில் வாழ்வோரை சிதறடிப்பார் அன்பிற்குரியவர்களே பூமியின் காந்த மண்டலம் மேக்னெட்டிக் ஃபீல்டு வடதுருவம் நேர்மறையாகவும் தென்துருவம் எதிர்மறையாகவும் உள்ளது தற்போது துருவ மாற்றம் நடந்து கொண்டிருக்கிறது இதனால் வடதுருவம் எதிர்மறையாகவும் தென்துருவம் நேர்மறையாகவும் மாறி வருகிறது அதற்கு சூரியனில் ஏற்பட்டுள்ள கருப்பு புள்ளிகள் கிரகம் எக்ஸின் வருகை மற்றும் சூரியனில் உண்டாகியுள்ள நெருப்பு புயல் காரணங்கள் என விஞ்ஞானிகள் சொல்கிறார்கள் இப்போது பூமி வலப்புறத்திலிருந்து இடப்புறமாக சுற்றுகிறது துருவங்களில் ஏற்பட்டுள்ள மாற்றத்தால் பூமி இடப்புறத்திலிருந்து வலப்புறமாக சுற்றும் அப்போது பூமிக்கு ஒரு பெரிய அழிவு சம்பவிக்கும் என விஞ்ஞானிகள் சொல்கிறார்கள் பூமி பின்னோக்கி திரும்பும்போது காற்று மண்டலம் பாதிப்புக்குள்ளாகும் பெரிய பூகம்பம் உண்டாகும் பூமி நொறுங்கும் உலகம் முழுவதும் மணிக்கு ஆயிரம் மைல் வேகத்தில் காற்று வீசும் பூமியின் மேற்பரப்பு பல மைல் தூரம் மேலே உயரும் பூமிக்கு பெரிய அழிவு ஏற்படும் என விஞ்ஞானிகள் சொல்வதை கடவுள் சுமார் இரண்டாயிரத்தி எழுநூறு ஆண்டுகளுக்கு முன்பே சொல்லியுள்ளார் கடவுள் பூமியை செய்யும் போது மனிதனின் நிலைமை பரிதாபமாக இருக்கும் இது ஆண்டவர் உலகை தண்டிக்கும் போது நிகழும் இந்த நாட்களை காணாமல் இருக்க வருகையிலே இயேசுவோடு செல்வதுதான் ஒரே வழி ஜிபிப்போமாக அன்பின் பரலோக பிதாவே இந்த பிள்ளை மீது இறங்கி இவர்களுடைய எல்லா தேவைகளையும் சந்தியும் இவர்களுக்கு உடல்நலம் மகிழ்ச்சி அமைதி கொடுத்து ஆசிர்வதியும் ஆண்டவரே வருகையிலே நீர் இவர்களை எடுத்துக்கொள்ளும் கொள்ளும் இயேசுவின் நாமத்தில் ஆமேன் நீக்கிசுவாசத்தின் புதவி பெருகாவும் சுதனவும் பூகட்சியோடு வெற்றியாக்கும் வீட்பின் பெருமை மகிமையோடு வலிமை வாத்து யாருமாக இருவரிடமாய் வருகின்றவராம் வரா தூயக்கும் அழவியாத சம புகழ்ச்சி தேவன் வாழ்கவே வாணி நின்றவர்களுக்கு அப்பமளித்தீரே இனிமையால் தன்னகத்தை கொண்ட அப்ப மீதுமாக இறைவா இந்த வியப்புக்குரிய திருவரச் சாதனத்திலே உம்முடைய திருப்பாடுகளின் இனிமே எங்களுக்கு வெட்டு உமது திருவுடல் திரு ரத்தம் இவற்றின் உளை வணங்கும் நாங்கள் உமது மீட்பின் பலனை இடைவிடாமல் சுவைக்க அருள் வீராக என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற உம்மை மன்றாடுகின்றோ Maria am going